Praise the Lord. இந்த கால வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். 1 யோவான் 4 அதிகாரம் 19வது வசனம். 1 யோவான் 4:19. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். பிரியமானவர்களே, யோவான் தன்னுடைய நிருபத்திலே இவ்விதமாக எழுதுகிறார்: அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். இன்றைக்கு மனிதனிடத்தில் அன்பு கூற அல்லது நம்மிடத்தில் அன்பு கூற யாருமே முன் வருகிறது இல்லை. நம்மிடத்தில் வசதிகள் இருக்குமானா, பணம் இருக்குமானா, செல்வம் இருக்குமானா, புகழ் இருக்குமானா, செல்வாக்கு இருக்குமானா நம்மை நேசிக்க நம்மிடத்தில் அன்பு கூற ஆட்கள் வருவார்கள். நம்மிடத்தில் காசு பணம் இல்லாவிட்டால் நம்மிடத்தில் அன்பாக இருக்கிறவர்களுக்கு கூட நம்மை விட்டு நழுவி போய்விடுவார்கள். அல்லது நம்மிடம் இருக்கிறதான செல்வம் நம்மை விட்டு கடந்து போகும்போது நம்மோட கூட இருக்கிறவர்களும் போய்விடுவார்கள். ஒட்டி பிறந்தவர்களுக்கு கூட ஓரமாக ஒதுங்கி நிற்கக்கூடியதான ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு காணப்படுகிறோம். அல்லது நாம் வியாதிப்பட்டு விடுவோமானா நம்மால் எதுவும் ஆகாது என்று அறியும் போது நம்மை விட்டு விலகி போய்விடுவோம். நண்பர்களுக்கு கூட விலகி போய்விடுவார்கள். அல்லது நாம் ஒரு கொடிய பிரச்சனைகள் அகப்படும் போது அல்லது நம்மால் எதுவும் ஆகாது என்று ஜனங்கள் அறியும் போது நம்மை விட்டு ஓரமாக ஒதுங்கி போகக்கூடியதான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு அப்படி அல்ல. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவானில் வாசிக்கிறோம். நாம் அவரிடத்தில் அன்பு கூறவில்லை, அவர் முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தவர். யோவான் 15 அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கும் போது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நாம் யாருமே இயேசுவை தெரிந்து கொள்ளவில்லை, நாம் யாருமே இயேசுவை தேடி போகவில்லை. அவர் தேடி வந்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததான தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இயேசுவை ஏற்றுக்கொண்டது காரணம், யாருமே இயேசுவை தேடி போகவில்லை. அவர் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டு குறிக்கப்பட்ட நாட்களில் அவர் நம்மை சந்தித்து நம்மையுடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டார் என்று எபேசியரில் வாசிக்கிறோம். உலகம் தோன்றதுக்கு முன்பதாகவே அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் பாவிகளாக இருக்கையிலே நமக்காக அவர் மரித்ததினாலே அவருடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள அது ஏதுவாய் காணப்பட்டது. நாம் யோவான் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அங்கே ஒரு மனிதனை குறித்து நாம் படிக்கிறோம். அவன் 38 வருட வியாதிஸ்தனாய் காணப்பட்டான். அந்த மனிதனுக்கு சகோதரர்கள் இருந்திருக்கலாம், பெற்றோர்கள் நிச்சயமாக இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் அவன் வியாதிப்பட்டபடினாலே அவனை பராமரிக்க ஆள் இல்லாமல் அவனுடைய உறவர்கள் எல்லாம் ஓரமாய் ஒதுங்கி போய்விட்டார்கள். நண்பர்கள் எல்லாம் நழுவி போய்விட்டார்கள். அவன் சுகமாக இருப்பதை யாருமே விரும்பாதவர்களாய் காணப்பட்டார்கள். அவருடைய நலனில் அக்கறை அற்றவர்களாய் காணப்பட்டார்கள். எல்லாராலும் ஒதுக்கப்பட்டதான ஒரு நிலைமையில காணப்படுகிறான்.
இயேசுவிடத்தில் நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிற என்று கேட்கும்போது அவன் சொல்லக்கூடியதான ஒரே பதில், என்னை குளம் கலக்கப்படும் போது கொண்டு போய் கிணற்று அந்த குளத்தில் போடுவதற்கு யாருமே இல்லை, எனக்கு உதவிச்சு யாருமே இல்லை என்கிறதான ஒரு குற்றச்சாட்டு தான் அவனுடைய உள்ளத்தில் அவனுடைய வார்த்தையில் காணப்படுகிறது. காரணம், அவனோட நலனில் யாருமே அக்கறை கொள்ளவில்லை, அவனை நேசிக்க யாருமே இல்லை, அன்பு பாராட்ட யாருமே இல்லை. 38 வருடமாக அந்த குளக்கரையில் படுத்திருக்கிறான். அவனுடைய கண்களுக்கு முன்பதாக எத்தனை பேர் சுகமாக்கப்பட்டு போயிருப்பார்கள். அவருடைய கண்களுக்கு முன்பு எத்தனை பேர் வந்து சில நாட்களில் திரும்பி போயிருப்பார்கள். அவருடைய கண்களுக்கு முன்பதாக எத்தனை பேர் வந்தார்கள். அவர்களோட கூட அவனை நேசிக்கக்கூடியதான, அவரிடத்துல அன்பு பாராட்டக்கூடியதான, அவர்களுக்கு குளம் கலக்கப்படும் போது உதவி செய்யக்கூடியதான எத்தனை பேர் அவன் பார்த்துருப்பான். ஆகையினாலே அவருடைய உள்ளம் சோர்ந்து போய், ஐயோ எனக்கு யாருமே இல்லையே, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேனே, எனக்கு உறவுகள் இருந்து உதவவில்லையே, நண்பர்கள் இருந்தும் எனக்கு நலன் இல்லையே என்று சொல்லக்கூடியதான ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போட கூட காணப்படுகிறான். இயேசு வந்து நீ சுகமாக வேணும் என்று விரும்புகிறாய் என்று கேட்டபோது கூட அவன் சொல்லுகிறதான பதில், என்னை குளத்தில் கொண்டு போட யாருமே இல்லை, நீர் வந்திருக்கிறீர், ஒருவேளை குளம் கலக்கப்படுகிற வரைக்கும் என்னோட கூட இருக்க உம்மால முடியுமா? குளம் கலக்கப்படும் போது நீர் உதவி செய்வீரா? நான் சுகமாக வேணுமென்று நீண்ட நாட்களாக விரும்புகிறேன், ஆனால் குளம் எப்போது கலக்கப்படும் தெரியாது. இன்றைக்கு நீர் வந்திருக்கிறீர், இன்றைய அக்கறையோடு விசாரிக்கிறீர், ஆனால் குளம் கலக்கப்படுகிற வரைக்கும் உம்மாலே என்னோட இருந்து எனக்கு உதவி செய்ய முடியுமா என்கிறதான ஏக்க பெருமூச்சோட கூட இயேசுவை பார்த்தான். இயேசுவை பார்த்து சொல்கிறான், என்னை குளத்தில் கொண்டு போட யாருமே இல்லை என்று. பிரியமானவர்களே, குளத்தில் கொண்டு போய் விட்டு குளம் கலக்கப்படுகிற வரைக்கும் காத்திருந்து குளத்தில் அவனை தூக்கி கொண்டு போட்டு சுகமாக்க அல்ல, சுகமாக்குறா அதான ஆண்டவராக இயேசுவே அவனை தேடி வந்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். பாருங்க, இந்த 38 வருட வியாதிஸ்தனுக்கு உதவி செய்ய இந்த இயேசு அவனுடைய சொந்தக்காரனும் இல்லை, அவனுடைய கோத்திரத்தானும் இல்லை, அவனுடைய குலத்தானும் இல்லை, அவனுக்கு நெருங்கினதான உறவே கிடையாது. இயேசு யாரோ, இந்த 38 வருஷம் வியாதிஸ்தன் யாரோ தெரியாது. ஆனால் அவன் மேலே அன்பு கூர்ந்து அவன் மேலே கரிசனை உள்ளவராக அவனை தேடி வந்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். வியாதிஸ்தரை பார்த்து மனது உருகினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த 38 வருஷ வியாதிஸ்தரை பார்த்து மனது உருகி அவனை பார்த்து நீ சுகமாக வேண்டும் என்ற விரும்புகிறாயா என்று அவனிடத்தில் கேட்டு அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் அந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் கூட ஒருவேளை வியாதிஸ்தராய் காணப்படலாம், பலகீனராய் காணப்படலாம், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களாய் காணப்படலாம். உங்களை ஒரு மருத்துவமனை கொண்டு போகக்கூட ஆளற்றவர்களாக தனித்து விடப்பட்டதான ஒரு நிலைமையில காணப்படலாம். ஆனால் உங்களை நேசிக்கிற இயேசு, தேடி வந்து அன்பு கூறுகிறதான இயேசு உங்களை அருகிலே அமர்ந்திருக்கிறார், உங்களுடைய அருகிலே வந்திருக்கிறார். இந்த வார்த்தையின் ஊடாக உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தேடி வந்து அன்பு கூறக்கூடியதான இயேசு உங்களை தொட்டு சுகமாக்க வல்லவராய் காணப்படுகிறார். இந்த காலைவேளை நீங்கள் சொல்ல வேண்டியது, ஆண்டவரே நான் சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறேன், எனக்கு இந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும், இந்த பலகீனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், இந்த கஷ்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், என்னை சுகமாக்குவீர் என்று நீங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை கூப்பிடுவீர்களானால் நிச்சயமாகவே உங்களை சுகம் கொடுக்க அவர் வல்லவராய் காணப்படுகிறார். உங்கள் மேல் அவர் அக்கறை உள்ளவராக இந்த காலவேளையில் இந்த வார்த்தையின் ஊடாக உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஒரு நலனை செய்யும்படியாக, ஒரு உதவி செய்யும்படியாக இந்த காலவேளையில் அவர் உங்களுடைய அருகில் வந்திருக்கிறார். அருகில் வந்திருக்கிற ஆண்டவரை பார்த்து ஆண்டவரை என்ன சுகமாக்கும் என்று கேட்பீர்களாம். இதே போல் வேதத்தில் எண்ணிறந்த சம்பவங்களை நான் வாசிக்க முடியும். லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் கூட ஒரு சம்பவத்தை வாசிக்க முடியும். ஒரு மனிதன் நீண்ட காலமாக பிசாசினாலே கொடிய வேதனைப்படுகிறவனாய் காணப்பட்டான். ஆரம்பத்தில் அவனுடைய நண்பர்கள் இருந்தார்கள், உறவுகள் இருந்தார்கள். அவனை சங்கிலிகளினாலும் கயிறுகளினாலும் கட்டினார்கள். அவைகளை அறுத்துவிட்டு ஓடி போவான் என்று அங்கு சொல்லப்படுகிறது. அப்படியானால் சில காலம் அவனுக்கு உதவி செய்தார்கள், கொஞ்ச காலம் அவனுக்கு உதவி செய்தார்கள், கொஞ்ச காலம் அவனோட கூட இருந்தார்கள், அவனுடைய கஷ்டத்தில் பங்கு வைத்தார்கள். ஆனால் அந்த பிசாசு அவனை மிகவும் அலக்களித்தபடினாலே, அவனை அடக்க யாராலுமே முடியாதபடினாலே தள்ளிவிட்டார்கள். அவன் வனாந்தரத்திலே அலைந்து திரிகிறவனாய் காணப்பட்டான். கல்லறைகளிலே அவன் தங்குகிறவனாய் காணப்பட்டான். கற்களினாலே தன்னை காயப்படுத்துகிறவனாய் காணப்பட்டான். காரணம், அவனை சுய அறிவில்லை, சுய புத்தி இல்லை. அந்த பிசாசு அவனை ஆட்கொண்டிருந்தது. ஏறக்குறைய உன்னுடைய பேர் என்ன என்று கேட்டால் லேகியோன் என்று சொல்லுகிறான். லேகியோன் சொன்னால் ஏறக்குறைய 6000 போர் வீரர்கள் சேர்ந்தது தான் ஒரு லேகியோன் என்று பெயரிடுவார்கள். 6000 பிசாசுகள் அவனுக்குள்ளே இருந்தது. அவனை அடக்க யாராலுமே முடியவில்லை. கொஞ்ச காலம் அவன் உதவி செய்து பார்த்தார்கள். யாருமே அது தொடர்ந்து அவன் உதவி செய்ய முன் வராதபடினாலே விட்டுவிட்டார்கள். கல்லறைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கற்களினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவன் சாப்பிட்டானா இல்லையா யாருக்குமே தெரியாது. ஆனால் அவனை தேடி வந்து இயேசு அவனுக்கு சுகம் கொடுத்தார். அவனை தேடி வரும்போது பிசாசு அவரை பார்த்து, காலத்துக்கு முன்னே ஏன் எங்களை துரத்தும்படி விடும்படி வருகிறீர், காலத்துக்கு முன்னே ஏன் வேதனைப்படுத்துகிறீர் என்று சொல்லி பிசாசு இயேசுவிடத்தில் கேள்வி கேட்கிறான். இயேசு சொல்கிறார், நீ இவனை விட்டு போய்விடு, இவனை விட்டு போய்விடு. பாருங்க, அந்த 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 மனிதர்களை தேடி வந்து இயேசு அவனுக்கு சுகம் கொடுத்தார். இதுவும் இயேசுடைய சொந்தக்காரனோ இயேசுடைய பக்கத்து வீட்டுக்காரனோ இல்லை, அவரோட குலமோ கோத்திரமோ இல்லை. இயேசு யாரோ அவன் யாரோ தெரியாது. ஆனால் இயேசு தேடி வந்து அவனை பிடித்திருந்த பிசாசை துரத்தி அவனோட வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை, ஒரு அமைதலை, ஒரு சுகத்தை கொடுத்தார் என்று நாம் வேதத்தினூடாக வாசிக்கிறோம். உங்களோட வாழ்க்கையில கூட பிசாசுனால கொடிய வேதனைப்படுகிறீர்களா?
துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்களை உதவிச்சு யாரும் இல்லாமல் உதறி போடப்பட்டவர்களாய் காணப்படுகிறீர்களா? எல்லாராலும் தூக்கி எறியப்பட்டதான ஒரு நிலைமையில காணப்படுகிறீர்களா? இந்த காலை வேளையில உங்களுடைய அருகில் வந்து உங்களை சுகத்தை கொடுக்க, உங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிசாசுடைய இப்படி இருந்து உங்களை விடுதலை ஆக்க, உங்களுக்கு ஒரு நல்ல சுகத்தை தர அவர் ஆவலோடு காணப்படுகிறார். அவர் தேடி வந்து உங்களை சுகமாக்குற தேவன், தேடி வந்து பிசாசுடைய வல்லமிருந்து விடுதலையாக்குற தேவன், தேடி வந்து உங்களை ரட்சிக்கிற தேவன், தேடி வந்து உங்களை நன்மை செய்கிற தேவன். அந்த தெய்வத்தை பார்த்து நம்ம கூப்பிடுவோமா? என்ன நல்ல பிதாவே, எனக்கு நல்ல சுகத்தை தாருங்க, பிசாசு என்னோட போராடி கொண்டிருக்கிறான், அவனுடைய பிடியில் அகப்பட்டு நான் அவதிப்படுகிறேன், என்னை குணமாக்கும் என்று என்னோட கூட ஜெபிப்பீர்களா? நான் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையிலப்பா ஏசப்ப முந்தி அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற வசனத்தை ஆண்டவர் தியானிக்க எங்களுக்கு கிருபை செய்தீரே, நன்றியோடு துதிக்கிறப்பா. நாங்களும் உம்மை தேடி போகவில்லை ஆண்டவர், நாங்களும் உம்மை தேடி வரவில்லைப்பா. எங்களை தேடி வந்து எங்களை சுகமாக்குற தேவன், எங்களை தேடி வந்து எங்களை கத்த பிசாசுடைய பிடியிலிருந்து விடுவிக்கிற தேவன், தேடி வந்து எங்களை கத்த பாவத்திலிருந்து பாரம்பரியத்திலிருந்து விடுதலாக்குற தேவனாக இருக்கிற ஆண்டவர், எங்களுக்கு நல்ல தேவனாக இருக்கிற அப்படி நன்றியோடு துதிக்கிறப்பா. தேடி வந்து எங்களுக்கு அன்பு கூறுகிறதான உங்களிடத்து நாங்களும் அன்பு கூறக்கூடிய கிருபைகளை எங்களை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த கால வேளையில என்னோடு ஜெபிக்கிறதான உம்முடைய பிள்ளைகளை தேவன் விடுதலையாக்குவீராக. எவ்வளவு கொடிய வியாதிகளாக இருந்தாலும் நீர் குணமாக்க வல்லவராக இருக்கிற ஆண்டவர், பிசாசினால் எவ்வளவு கொடிய வேதனைப்பட்டாலும் பிசாசை துரத்தி விடுவிக்க வல்லவராக இருக்கிறப்பா. கர்த்தாவே, உம்மிடத்தில் ஆண்டவரே தங்களுடைய கர்த்தாவே தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறதான உம்முடைய பிள்ளை நல்ல சுகத்தை கொடுங்க. இந்த நல்ல நாமத்தை மகிமைப்படுத்த இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.